என்ன மாடசாமி, இப்போ தான் எந்திரிச்சு வரியா?
இல்லைம்மா, அப்போவே எந்திரிச்சிட்டேன். நீங்கள் டைனிங் டேபிள் இல்லையா, அதனால சரி அம்மா வரும்போது போகலான்ட்டு இருந்துட்டேம்மா.
என் மகனுக்கு எவ்வளோ பாசம் அம்மா மேலே.
என்னம்மா இப்படி சொல்கிறீங்க? அப்போ நான் பாசமாக இல்லையாம்மா?
பாசமாக தாண்டா இருக்கிற, அதை தாண்டா சொன்னேன். சரி, உன் பொண்டாட்டி சமைச்சிட்டாளா?
ஆமாம், சமைச்சிருப்பா, கிச்சனில் தான் இருந்தா. இருங்கம்மா கூப்பிடுறேன். அம்பிகா, அம்பிகா வா, சீக்கிரம் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு, அம்மாவுக்கு பசிக்குது பாரு.
பேரை பாரு, அம்பிகா அமரான்னுக்கிட்டு பெரிய ஹீரோயினி அம்பிகா அம்பிகான்னுக்கிட்டு.
என்னம்மா ஏதோ சொல்கிறீங்க போல இருக்கு, அந்த பக்கம் திரும்பிட்டீங்க.
இல்லை இல்லைடா, என் தங்க மருமக என்ன சாப்பாடு செஞ்சிருப்பான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். என்னங்க கூப்பிட்டீங்களா மாமா?
ம் ம் அம்மாவுக்கு பசிக்குது பாரு, டிஃபன் எடுத்துட்டு வந்து.
ஆ எடுத்துட்டு வரேங்க. மருமகளே, என் ஆசை மருமகளே, நெல்லு. ஆ சொல்லுங்கத்த. எங்கே என் பேத்தி காணோம்? அவ தூங்குறாத்த, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு எழுப்பி விடுறாத்த. சரி சரி, போ போ, டிஃபன் எடுத்துட்டு வா. அத்தை இந்தாங்க அத்தை, சாப்பிடுங்கள். என் ஆசை மருமகளே, என்ன இத்தனை ஐட்டம் செஞ்சு வச்சிருக்கிற? ஒன்றும் இல்லை அத்தை, உங்களுக்கு உடம்புல கொழுப்பு அதிகமாக இருக்குதான், அதனால தான் பொரியல் நிறைய பண்ணி வச்சுருக்கேன் கொழுப்பை குறைக்கிறதுக்கு. என்னடி எனக்கு கொழுப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு கிண்டல் பண்ணுறியா? என்னை திட்ட முடியாததுக்கு இப்படி சொல்கிறியா நீ? ஐயோ இல்லைங்க அத்தை, உண்மையிலே தான் அத்தை, உங்களுக்கு கொலஸ்ட்ரால் இருக்குல்ல, அதை தான் அத்தை அப்படி நான் சொன்னேன். சரி சரி, நான் சாப்பிட்றேன். டேய் மகனே, ஏண்டா சாப்பிட்ற? ஏன் திரு திருன்னு பார்த்துட்ருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, இவ இத்தனை ஐட்டம் செஞ்சிருக்காளே அப்படின்னு பார்த்துட்ருக்கேன்.
சரி சரி, என் பேத்தி எழுப்பிட வேண்டியதானே அம்பிகா? அவள் இப்போ எழுப்பிட எந்திரிக்க மாட்டா அத்தை, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு எழுப்பி விட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க அத்தை. சரி சரி, நான் சாப்பிட்றேன், நீ போ. இந்த அம்மா நம்ம போனால் தான் சாப்பிடுமா, இல்லைன்னா சாப்பிடாதான், கண்ணு வச்சிருவோமா. என்ன மருமகளை ஏதோ முணுமுணுக்கிற மாதிரி தெரியுது? ஒன்றும் இல்லை அத்தை, நான் போகிறேன், நீங்கள் சாப்பிடுங்க. டேய் மாடசாமி, சாப்பிடேன்டா, எதுக்கு அவ்வளவே பார்த்துட்டு இருக்கிற?
ஆ சாப்பிட்றேம்மா, சாப்பிட்றேன் சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க.
சரி சரி, நான் சாப்பிட்டேன்டா. நான் முனியம்மா ரொம்ப நாளாக பார்க்கல, முனியம்மாவை பார்க்க போயிட்டு வரேன்.
சரிங்கம்மா, போயிட்டு வாங்க. அம்மா எவ்வளோ வேகமாக தோழியை பார்க்க போகிறாங்க பாரு. தோழின்னா அவ்வளோ உசுறு அம்மாவுக்கு. சரி, நாமளும் கிளம்பி ஆஃபீஸ்க்கு போவோம்.
வாங்க வாங்க அத்தா, எப்படி இருக்கீங்க?
ஆ வரேன் வரேன்டா. எங்கே உங்கள் ஆத்தாலையும் காணோம், உன் பொண்டாட்டியும் காணோம்.
ஏ அத்தா, இவ்வளோ வேகமாக பேசிட்டு இருக்க? வாங்க வந்து உட்காருங்க ஃபர்ஸ்ட்டு.
ஆ உட்காரேன் உட்காரேன்.
நான் போய் டீ ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா அத்தா உங்களுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்டா, உன் அம்மாக்காரி வர சொல்லு.
சரியத்தா, நீங்கள் உட்காந்துருங்க. அம்மா பெட்ரூமில் இருந்தாங்க, நான் போய் வர சொல்கிறேன்.
ம் ம்.
என்ன சொல்லையம்மா இங்க வந்திருக்க?
ஒன்றும் இல்லடி, உன் மாமியாரை பார்க்க வந்தேன்.
ம் சரி சரி.
என்ன எகத்தாலும் இவளுக்கு இவ்வளோ வயசானவளை பார்த்து சோலையம்மான்ட்டு போகிறா. வரட்டு வரட்டு முனியம்மா என்ன மருமகளை வளர்த்து வச்சிருக்கான்னு கேட்கணும்.
என்ன அக்கா வாங்கக்கா.
ம் வரண்டி வரண்டி. என்னடி இவ்வளோ நேரம் படுத்திருக்க, என்னாச்சு?
ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான் படுத்திருந்தேன்.
ஏன் நம்ம உட்கார்ற இடத்துக்கு நீ வர்றதே இல்லை? நீயும் வர்றதில்லை, லக்ஷ்மியும் வர்றதில்லை.
வரணுன்னுதாக்கா ஆசை. என் பையனும் என் மருமகளும் சும்மா சும்மா போய் அங்கே உட்காராதீங்க, நீங்கள் அங்கே போயிட்டு வந்தாங்களே வீட்டில் பிரச்சனை வருதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான்க்கா எதுக்கு வம்பு, வீட்டில் சாப்பிட்டோமா தூங்கினோமா டிவியை பார்த்தோமா அப்படின்ட்டு அமைதியாக இருக்கலாம்னு நினச்சிட்டு இருந்துட்டேங்க.
ஏண்டி அப்போ நான் என்ன உனக்கு தப்பு தப்பாக சொல்லி கொடுக்குறேன்னு நினச்சி உன் வீட்டில் சொல்கிறாங்களா? அவங்க சொல்கிறாங்கன்னு நீயும் சொல்கிற?
ம் இல்லைக்கா இல்லைக்கா, நீங்கள் ஃபஸ்ட்டு அமைதியாக உட்காருங்க. எதுக்கு அவ்வளோ கோவப்படுறீங்க? அப்படிலாம் இல்லைக்கா, அவங்களுக்கு வெளியில் போய் அங்கேயும் இங்கேயும் சுற்றுறது பிடிக்கல. வயசான காலத்தில் எதுக்கு சுற்றிக்கிட்டு இருக்கிற, வீட்டிலே உட்காருன்னு சொல்கிறாங்க. அதனால நானும் அமைதியாக இருந்துட்டேன்க்கா. நீங்கள் அதெல்லாம் இது சொல் நினச்சி கோவப்படாதீங்கக்கா, இவ்வளோ கோவம் வரக்கூடாதுக்கா.
போடி, நீயும் உன் சிநேகதமும். எனக்குன்னு இருக்கிற ஒரு தோழி அங்கம்மா, அவ தாண்டி எனக்கு ஏற்றவ. இனிமே நான் உன் வீட்டு பக்கமும் வரமாட்டேன், நீயும் என் என் கூட வராத. சரியா நான் சொன்னது? இனிமே வராத, நான் போகிறேன்.
அக்கா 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 நில்லுங்கக்கா, ஏக்கா எப்படி போகிறீங்க? அப்பா போயிட்டாங்களா? இவங்க கூட போய் உக்காந்து உட்காந்து நம்ம வீட்லேயும் பாவம் மருமகளையும் அது இது சொல்லி சண்டையாக வந்துட்டு இருந்தது. இப்போ தான் ரெண்டு மூணு நாளாக நிம்மதியாக இருக்கேன். அது பொருட்களை வீடு தேடி வந்துருச்சு பாரு. இனிமேல் நம்ம வீட்டுக்கும் வராது, நம்மளும் போக தேவையில்ல. நம்ம குடும்பத்தோட சந்தோஷமாக இருப்போம்.